Hello friends, welcome to Rani's Home Kitchen. இன்றைக்கி ஒரு சிம்பிளான சூப்பரான டேஸ்டியான ரெசிபி பார்க்க போகிறோம். புரோகோலி கேப்சிகம் வச்சு ஒரு அருமையான fry recipe. இப்போ அதுக்கு கடாய் ஹீட் ஆனதும் வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் சேர்த்தா தான் இந்த ரெசிபி நல்லாயிருக்கும். வெண்ணெய் வந்து 1லேருந்து 2 டீஸ்பூன். அப்புறம் வந்து பூண்டு பல் வந்து 6லேருந்து 7 எடுத்துக்கோங்க. அதை சின்ன சின்னதாக ஸ்லைஸ் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா குக் ஆனதுக்கப்புறமா ஆனியன் ஒரு வெங்காயம் எடுத்து ஸ்லைஸ் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துட்டு ஓரளவு குக் ஆனதும் ப்ரொக்கோலி ஆட் பண்ணிடலாம். இது ஏன் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணுறேன்னா, இது குக்காக கொஞ்சம் டைம் எடுக்குன்றனால ஃபஸ்ட்டே ப்ரொக்கோலி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் வந்து குக் பண்ணுங்கள். இது நல்லா குக் ஆகிடும். அடி பிடிச்சாமல் அடிக்கடி எடுத்து பார்த்துக்கோங்க. இப்போ குடமிளகாய் சேர்த்துடலாம். நான் ஒரு குடமிளகாய் சேர்த்துருக்கேன். ப்ரொக்கோலி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ப்ரொக்கோலி பூவில் வந்து கால் பாகம் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ப்ரொக்கோலி குக் ஆனதுக்கப்புறமா கேப்சிகம் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே ரொம்ப ஹெல்த்தியான வெஜிடபிள்ஸ். அதனால் நீங்கள் தாராளமாக எவ்வளோ நாள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து உப்பு மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். இந்த கேப்சிகம் பார்த்திங்கன்னா 60% குக் ஆனால் போதும். அந்த க்ரன்ச்சினஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. டயட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு சூப்பரான ரெசிபி இது. ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். இது செய்கிறதுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது சப்பாத்தி கூடயும் நீங்கள் சாப்பிட்லாம், ரைஸ் கூட சாப்பிட்லாம், இல்லைன்னா அப்படியே வெறுமனை கூட இதை சாப்பிட்லாம். கிட்ஸுக்குமே வந்து இது ரொம்ப பிடிக்கும். வெண்ணெய்னா சேர்த்து செஞ்சுருக்கனால ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. எக்ஸ்ட்ரா நீங்கள் நட்ஸு இது ட்ரை ஃப்ரூட்ஸ்னால் சேர்த்து கொடுக்கலாம், கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.